வணக்கம், welcome to Layas Naturals and Herbals கார்டனுங்க. இந்த வாரம் நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இலந்த பழ மரத்தில் தாங்க நிறைய அறுவடை இருக்குது. மற்ற எல்லாமே வந்து சீசன் முடிஞ்சு நம்ம கட் பண்ணி விட்டு செடியெல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் இந்த மரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அவ்வளோ பழம் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு கோவிலில் அவ்வளோ வில்வக்காய்கள் கீழே விழுந்துங்க. புது செடிகள் அவ்வளோ வந்திருக்கு. வில்வ நாற்றுக்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பராங்க. அந்த காய் வெடித்து அதுலேருந்து அவ்வளோ நாற்றுக்கள்ங்க. இந்த காஞ்ச காய் எல்லாமே நாற்றாக மாறி இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வில்வக்காய் பாருங்கள், நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க இதுக்கு. நானும் சரி ஒன்று எத்தி எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன், எத்தவே இல்லைங்க. கீழே இருக்கிறதெல்லாம் வந்து காணோம். ஒன்று கீழே தரையில் கிடந்தது பாருங்கள், இந்த மாதிரி வெடிச்சிருந்தது. இதை உரித்து பார்த்தோம்னா உள்ளே நல்லா ஒரு கம்மு மாதிரி இருக்குங்க. நிறைய மருத்துவ குணம் இந்த காயில் இருக்குங்க. எங்கள் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு குட்டி நாய்கள் புதுசாக அங்கே கொண்டு வந்து விட்டுருக்காங்க. நம்ம வீட்டுக்கிட்ட ஓடி ஓடி வந்துட்டு இருந்தது, அங்கேயும் இங்கேயும் உட்காந்துட்டு இருந்தது. ஒன்று கையில் எடுத்தாங்க, சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள் இந்த நாய்க்குட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு நம்ம ஊர்லேருந்து வந்துட்டு நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தப்ப சிறகவரை வந்து நல்லாவே வந்து இந்த சீசனில் சிறகவரை கொஞ்சம் நல்லா காய் எடுக்குங்க. இந்த ஐப்பசி கார்த்திகை மாதத்துல தான் வந்து காய் நிறைய விடும். கொடிக்காய் தானேங்க இது, அதனால் கொடியில் ஏற்றி விட்டுருந்தோம். ஆனால் மழை வந்து இப்போ எங்கள் ஊரில் ரொம்ப ஜாஸ்திங்க. இந்த மாதிரி இந்த வருஷம் வந்து மழை வந்துகிட்டே இருந்தது. பூ நிறைய இருந்த சமயத்தில் மழை நிறைய வந்ததுனால பூவு பிஞ்சுகள்லாம் நிறைய உளுந்துருச்சு பாருங்கள். ஆனாலும் நம்ம சிறகவரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒவ்வொரு பொரியலுக்கு நம்மளுக்கு நல்லா தான் வருது. சிறகவரை வந்து அழகாக இருக்குங்க பார்க்கறக்கு. ஓரமெல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக அந்த ரக்க மாதிரியே இருக்கும். அதனால் அதுக்கு தான் சிறகவரை விங்குடு பீன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலந்த பழ மரத்தில் இப்போ காய் நிறையா இருக்குங்க. ஆனால் இந்த மழை சீசனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு காற்று அடிச்சுன்னே பொத்து பொத்துன்னு எல்லாம் அந்த சேத்துக்குள்ளே விழுந்துருது. நம்ம மண் கொட்டி விட்டதுனால காய் வந்து எடுக்காமல் விட்டோம் அப்படின்னா, நீங்கள் நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்போ கூட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க பழுக்க வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பழுக்க வச்சு எடுத்தால் இதுதான் பிரச்சனைங்க. முக்கால் பழம் ஆகும்போது ஒன்றா வந்து குருவி கா எல்லாம் கடிச்சிருது. அணிலெல்லாம் அணில் கடிக்குதான்னு தெரில, குருவிக வந்து இந்த செம்பூத்து அப்புறம் வந்து குயிலெல்லாம் கடிச்சு போட்டுருதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருது. அதனால் இன்றைக்கி எப்படியாவது மழை ஈரமாக இருந்தாலும் காய்களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். இன்றைக்கும் மண்ணுக்குள்ளே நிறைய காய் விழுந்துருக்குதுங்க. மேரிகோல்டு பார்த்திங்கன்னா இந்த துண்டாமல்லின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம் இதைய. மஞ்சள் கலர் அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. என்னென்ன பேர் ஒவ்வொரு ஏரியாலேயும் சொல்கிறாங்கன்னு தெரியாதுங்க.
நிறைய பூவோடு இருந்ததுங்க. இதுவும் ஈரம் தாங்காமல் சாஞ்சிட்டு தான் போயிட்டுருக்குது. மேரிகோல்டு வளர்த்துறக்கு இது டெடி பேர் மேரிகோல்டுங்க. நம்ம ஈஸியாக வளர்த்தலாம். விதை மட்டும் கரெக்டாக போட்டு நாற்று எடுத்து மாற்றி வச்சிட்டிங்கன்னா பூச்சியெல்லாம் ஒன்றுமே வராதிங்க. மேரிகோல்டுக்கு நல்லாவே பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். சாமிக்கும் அழகாக கட்டி போடலாம். இந்த மேரிகோல்டுக்கு நான் என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னா எங்களோட கிச்சனில் வர வேஸ்ட்டு இதெல்லாம் தாங்க. வெங்காய சருகு, அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நான் மண்புழு உரம் போடுவேன். போன தடவை வந்து கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு போட்டிருந்தேன். ஏன்னா வேர் பகுதியிலலாம் நிறைய பூச்சி இருக்குதுன்னு சொல்லிட்டுங்க வேப்ப புண்ணாக்கு நல்லா ஊற வச்சுட்டு அந்த ரெண்டு மூணு நாள் விட்டுட்டு தண்ணியை வடிச்சிட்டு வேப்ப புண்ணாக்கு கொடுத்துருந்தேன். அதனால் கொஞ்சம் பூவெல்லாம் நல்லாவே பெருசு பெருசாக இந்த தடவை வந்ததுங்க. இந்த வருஷம் நம்மளுக்கு வந்து அறுவடையில் ரொம்ப ஏமாந்து போனது என்ன அப்படின்னா தக்காளி தான். நிறைய நாற்று நான் வாங்கிட்டு வந்து வச்சேன் அக்ரி இன்டெக்ஸ்லேருந்து. பழங்க ரொம்ப பெருசு பெருசாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் என்னவோ தெரியலைங்க, நாற்றுக்களுக்கு ஒரு வகையான நோய் வந்து ரொம்பவுமே குறைஞ்சிருச்சு. இது அடுத்த நாள் வந்து என்னென்ன ஹார்வெஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு மழை ஈரம் கொஞ்சம் காஞ்ச பின்னாடி இந்த சேஞ்சிங் ரோஸு, அப்புறம் தக்காளி, சங்குப்பூ அப்படின்ட்டுலாம் இருந்ததுங்க. அதை எடுத்துக்கிறதுக்காக வந்திருந்தேன். ஓரளவுக்கு ரெண்டு கொடியிலையுமே அறுவடை எடுத்தாச்சுங்க சேஞ்சிங் ரோஸு. அப்புறம் வந்து பூக்கள் தான் அதிகமாக எடுத்திருந்தேங்க. ஏன்னா லீவில் வீட்டுக்கு நாள் வந்து கொஞ்சம் பூவெல்லாம் கட்டி ஜம்முன்னு போடலாம் அப்படின்னு ஒரு இதாக இருக்கும். வெளியே போகிற நாள், ஸ்கூ நம்மளுக்கு வேலை இருக்கிற நாள் அப்படின்னா நம்மளுக்கு நிதானமாக உட்காந்து கட்ட முடியாது. லீவாக இருக்கிற நாள் இருக்கிற பூ எல்லாமே எடுத்து சங்குப்பூ கூட கட்டி வச்சுருவேன். சேஞ்சிங் ரோஸ் பாருங்கள், ஒரு ஏழு எட்டு பூ சூப்பராக வந்து விரிஞ்சிருக்குது. சேஞ்சிங் ரோஸ் கட்டை வந்து நம்ம ஃப்ரெ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பூக்கள் ஓரளவுக்கு முடிஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்குதுங்க. நல்லா பூக்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சேஞ்சிங் ரோஸ் வந்து வெட்டுவோம். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட எல்லாருக்குமே நான் வந்து இல்லை ஒரு ஷார்ட்ஸே போடுறேங்க. எல்லோரும் அதை பார்த்துட்டு நானும் கேட்டவங்களோட நம்பர்லாம் வச்சுருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். பூக்களும் அப்புறம் தக்காளி, மல்பெரி மல்பெரி மறுபடியும் கொஞ்சம் சீசன் தொடங்கிடுச்சுங்க. அப்புறம் ரோஸ் வந்து நாட்டு ரோஸ்க்கு வந்து நல்லாவே பூச்சி வந்திருக்கு. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். மழை ஈரமாக இருக்கிறதுனால எந்த இதுவும் கொடுக்க முடியறதில்ல. சேஞ்சிங் ரோஸ் வந்து இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு காலையில் வெள்ளையாக பறிச்சுட்டு வந்தேன் இல்லைங்களா. நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன், எப்படி நேரத்துக்கு நேரம் மாறுதுன்னு காமிக்கலாம் உங்களுக்கு அழகா அப்படின்ட்டு. நான் சொன்ன மாதிரி லீவு நல்லா இருந்ததுன்னா பூ கட்டுறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க. சங்குப்பூவெல்லாம் கால் கட்டு போட்டுக்கிட்டேன். இந்த mini button rose, changing rose எல்லாம் நான் வந்து அப்படி அப்படியே வச்சுருக்கேங்க. கலர் மாறுறதை உங்களுக்கு காமிச்சிட்டு இப்போ சாமிக்கு போடலான்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக மாறி இருக்குது பாருங்கள் இந்த பூக்கள். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு அழகாக கா இப்படி இருந்தது. அப்புறம் நல்லா ஒரு டார்க் பிங்க்காக மாறுது இல்லைங்களா. சரி, இன்றைக்கி இதெல்லாமே அப்படியே வீட்டில் இருக்கும்போது அது கலர் மாறுறதை பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அப்படியே டேபிளில் வச்சுட்டேங்க. சூப்பராக வந்து கலர் மாறிட்டு இருந்தது.
அன்னைக்கு வந்து கொஞ்சம் மருதாணி வந்து கட் பண்ணி விட்டுருந்ததில் சூப்பராக தழைஞ்சிருந்தது. நல்லா எலசாக இருந்தது மருதாணி. இந்த மாதிரி எடுக்கும்போது முள் இல்லாமல் உருவறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் எடுத்துகிட்டு அரைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் மருதாணி நம்ம தோட்டத்து நம்ம தோட்டத்து மருதாணி எதுவுமே நான் போட மாட்டேங்க. பாக்கு, டிக்காஷன் இதெல்லாம் போட மாட்டேன். சூப்பராக சிவப்புங்க ஆகுங்க. பாருங்கள் என் கை எவ்வளோ நல்லா செவந்திருக்கு அப்படின்ட்டு. அடுத்த நாள் காலிஃப்ளவர் எடுக்கணும் அப்படின்ட்டு தான் நேரமாக வந்து கார்டனுக்கு போனேன். ஆனால் என்னவோங்க இதுக்கு ஒரு அவ ராசியாக என்னன்னு தெரில, போகையிலலாம் மழை வந்துடுது. ரொம்ப நாளாக செத்து போச்சுன்னு நினச்சி இந்த செவ்வந்தியில் ஒரு பூ வந்திருந்ததை பார்க்கையில ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. இந்த க்ரோ பேக்கில் இது அடியில் இருந்ததையே நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் மருகு ஒரு செடி வச்சுருந்தேன். நல்லாவே அதில் செடி கொஞ்சம் வளர்ந்து பூவெல்லாம் பூத்துருக்கு. இது கொஞ்சம் செடிகளை மாற்றி வச்சுருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கேட்டிருந்தவங்களுக்கு ரொம்ப மினிமம் ரேட்லங்க, ஒரு இருபது ரூபா, பத் பதினஞ்சு ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி தாங்க நம்ம கொடுக்குறோம். ஏதோ நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மினிமம் ரேட்டில் கொடுக்குறோம். செடியை வந்து ரெண்டு ரெண்டு சேர்த்தி தாங்க நான் கொடுக்குறேன். இப்போ ரெண்டு கேசவர்த்தினி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம நாலாக தான் கொடுக்குறோம். அவகேடோ, அப்புறம் கேசவர்த்தினி, துளசி, ரெயின் லில்லி, அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் செடிகள் வந்து ஸ்ட்ராபெரி இதெல்லாம் மாற்றி வச்சுருக்கேன். இந்த வாரம் இந்த செடிகளெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்க. ரெயின் லில்லி பிங்க் கலர் நிறையா கிழங்குகள் இருக்குது. இதெல்லாம் யாரெல்லாம் கேட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு அனுப்புறதுக்காக. இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருந்த பூக்கள் பாருங்கள். அரளி அடுக்கு, அப்புறம் விரிஞ்ச ஜாதி பூ, மொட்டாக இருக்கிற பூ, இது எல்லாத்தையும் கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்து வெளியவே போட்டிருந்தேன். பூக்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. முதல் நாளும் கொஞ்சம் எல்லாம் கட்டி வச்சுருந்தேன். அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டியிருக்கேன். கட்டி அழகழகாக சாமிக்கு வச்சிட்டோம்னா இந்த பூக்கள் விரியும் போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க.
எங்க அப்பா நம்ம மாதிரி கொல்லிக்கிட்டே வச்சிருக்காங்க.
நம்மளுக்கு ரூம் ஃப்ரெஷ்னர்னு தனியாக நம்ம வாங்கி அடிக்க வேண்டாம். இந்த மாதிரி பூவை கொஞ்சம் கட்டி வச்சுட்டுட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு நல்லா அந்த மணம் இருக்கும். ஜாதிப்பூ பொதுவாகவே நல்லா மணம் இருக்குங்க. செவன் டேஸ் ரோஸும் நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் வந்துட்டுருக்கு. அதையும் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷில் நான் கட்டின பூக்கள் எல்லாம் நம்ம சாமிக்கு போட்டேங்க. சூப்பராக இருந்தது. அதாங்க நல்லா மழை வந்து கார்டன் ஃபுல்லாக தண்ணி நிரப்பி விட்டுருச்சுங்க. இனி நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு உள்ளே போக முடியாது. இந்த வருஷம் நான் எங்கள் ஊரில் சரியான மழை தாங்க. இந்த நடக்கிற வழியில் தண்ணி இப்படி தேங்கும். ஆனால் நம்ம கால் வச்சோம்னா புதக்குன்னு உள்ளே இறங்காது. நம்ம இந்த பக்கம் போய் ஏதாவது சாஞ்சிட்ருக்கிற செடிகளை எடுக்கணும் இல்லை ஏதாவது பண்ணணும்னா இந்த வழியை நம்ம போய் பண்ணலாங்க.
ஒரு வாழைப்பூ இருந்தது, சரி அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா ரொம்ப வாழைப்பூ வந்து அப்படியே உதிர ஆரம்பிச்சிருச்சு. மழையில் நனைஞ்சு நனைஞ்சு ஒன்றும் ஆகாது, கருப்பாயிருமாட்டிருக்குது அப்படின்ட்டு அதை எடுக்கத்தாங்க வந்தேன். சரி பொரியலுக்கும் நம்மளுக்கு சுத்தம் பண்ணி வைக்க டைம் இருக்கும்போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தோன்னே பால் பயங்கரமாக சொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. வாழைப்பூ எடுத்திங்கன்னா மழை இல்லாத சீசனாக இருந்ததுன்னா நம்ம தரையில் ஒரு தடவை தடவுனோம்னு வைங்களேன், அந்த மண் ஒட்டும்போது அந்த பால் சொட்டாது. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக தண்ணி நிற்கிறதுனால மறுபடியும் தண்ணியிலே விட வேண்டான்ட்டு நான் அப்படியே கொஞ்சம் பாலை சொட்ட வச்சுட்டு எடுத்துட்டேங்க. அடுத்தது இந்த கூடை வந்து சிறகவரை எடுத்துட்டு அப்புறம் இலந்த பழம் தாங்க இந்த வாரம் ஹார்வெஸ்ட் பண்ணணும். பூரா கீழே வந்து வீணாக போயிடுது. அந்த மரத்துக்கிட்ட தான் வந்திருக்கேன். ஆனால் மழை தண்ணி செமையாக நிற்கிதுங்க. தொட்டாலே வந்து ஜட ஜடான்னு தண்ணி தான் ஒழுகுது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து இலந்த பழத்தை ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணேன் என்ன அப்படிங்கிறது போடுறேங்க. இந்த இந்த வாரம் வந்து இவ்வளோதாங்க நம்ம தோட்டத்தோட அறுவடை. எல் உங்களுக்கு எல்லோரும் நம்ம தோட்டம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.